வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நம்மளோட ஃபேவரட் தங்கத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். தங்கம் புதிய உச்சத்தை தொட்டு ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நடுத்தர வர்க்கம் தங்கம் வாங்கலாமா, நாமெல்லாம் தங்கம் வாங்கலாமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கமாக நம்ம தங்கம் வாங்கலாமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்பு தங்கத்தோட விலையை தீர்மானிக்கும் காரணிகளை சுருக்கமாக பார்த்துடலாம். முதல் காரணி வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட், முக்கியமாக யூஎஸோட ஃபெட் ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. யூஎஸோட ஃபெட் ரேட்னா அந்த ஊரில் இருக்கிற சென்ட்ரல் பேங்க் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டின் அடிப்படையில் தான் பல லோன்கள்லாம் கொடுக்கப்படும், தொழில்களுக்கு லோன் கொடுக்கப்படும், நாடுகளுக்கு இடையான அந்த பத்திரங்கள், கடன் பத்திரங்களுக்கு லோன் லோன் இன்ட்ரெஸ்ட் தீர்மானிக்கப்படும். இப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் எப்பொழுதெல்லாம் குறைகிறதோ அப்பொழுதெல்லாம் தங்கத்தோட விலை வந்து உயரும். அதில் அதுக்கு பின்னாடி இருக்கிற லாஜிக் என்ன அப்படின்னா, யூஎஸோட பாண்டில் நாம் இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு குறைவாக இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடைக்கும். அப்படிங்கும்போது நான் ஏன் போய் அந்த பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், நான் தங்கத்திலே இன்வெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவேனே அப்படிங்கிற லாஜிக் அடிப்படையில் எப்பெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாகுதோ அப்பெல்லாம் தங்கத்தோட விலை உயரும். இது முதல் காரணி. அடுத்தது வந்து எப்பொழுதெல்லாம் யூஎஸ் டாலரோட, யுனைடெட் ஸ்டேட்ஸோட டாலரோட ஸ்ட்ரென்த் அதிகமாகுதோ, அது வலுவாக இருக்குதோ அப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவும் நம்ம அந்த இன்ட்ரெஸ்டோட பொருத்தி பார்க்கலாம். எல்லாருமே உலகம் முழுக்க வந்து யூஎஸ் டாலரை வைத்து தான் வர்த்தகம் பண்ணுறாங்க. அப்போ அந்த யூஎஸ் டாலர் வந்து வலிமையாக இருந்தது அப்படின்னா நான் அந்த யூஎஸ் டாலரே என்கிட்ட வச்சுப்பேனே, எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இதுவே யூஎஸ் டாலர் வலிமை குறைந்து இருந்ததுன்னா நான் வேல்யூ குறையிற யூஎஸ் டாலர் எதுக்கு வச்சுக்கணும்? எல்லாருக்குமே அது தோன்றது தானே. நம்ம கிட்ட இருக்க அசட் வந்து வேல்யூ குறையுதுன்னா அதை தூக்கி போட்டுட்டு வேற அதிகமாக உயர்கின்ற அசட்டை அசட்டை தான் எடுப்போம். அதே மாதிரி யூஎஸ் டாலர் மதிப்பு குறையும் போது அதை தூக்கி போட்டுட்டு தங்கத்தில் வந்து எல்லாரும் வாங்குவாங்க. அப்போ வந்து தங்கத்தோட விலை உயரும். ஸோ ரெண்டாவது காரணியில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது, எப்பெல்லாம் யூஎஸ் டாலர் வலிமை பெறுகிறதோ தங்கத்தோட விலை குறையும். எப்பொழுதெல்லாம் யூஎஸ் டாலர் வந்து வலிமை குறைகிறதோ அப்போ வந்து தங்கத்தோட விலை வந்து உயரும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்வெர்ஸ்லி ரிலேட்டட் அப்படின்னு சொல்லலாம். மூன்றாவது காரணி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். உலகத்தில் ஒரு பதட்டமான சூழ்நிலை வரும்போது தங்கத்தோட விலை வந்து உயரும். ஏன்னா தங்கம் தான் வந்து எல்லாருமே ஒரு சேஃப் ஹெவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகமே அழிஞ்சாலும் தங்கத்துக்கு மதிப்பு இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே பல பேரை பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது எப்பெல்லாம் உலகத்தில் ஒரு போர் சூழல் வருகிறது, எப்பெல்லாம் ஒரு சஞ்ச சச்சரவுகள் வருது, இப்போ ரீசெண்டில் தங்கம் உயர்ந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ட்ரம்ப் வந்து இந்த ட்ரேட் வாரை வந்து அனௌன்ஸ் பண்ணது தான், டேக்ஸ் போட்டது தான் காரணம் அப்படின்னு நம்ம எளிமையாக சொல்லிடலாம். டீ கடையிலலாம் கூட உட்காந்து எல்லாம் இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மூன்றாவது மிக முக்கியமான காரணி அப்படின்னு சொல்லலாம். உலகம் ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது தங்கத்தோட விலை வந்து உயரும். இப்போ இந்த வீடியோவோட முக்கியமான கேள்விக்கு வரலாம். இப்போ நான் தங்கம் வாங்கலாமா கூடாதா சார்? இதுதான் வந்து எல்லாரோடைய மனதிலும் இருக்கிற கேள்வி.
நாம் அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு அசட் கிளாஸ், அது தங்கமாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், வேறு என்ன வேணால் இருக்கட்டும், அது வேகமாக வளரும் போது ஓடி போய் பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி வேகமாக கீழே இறங்கும் போது ஓடி போய் விற்கக்கூடாது. இது மிக மிக அடிப்படை. நீங்கள் தங்கத்தில் வந்து நீண்ட கால அடிப்படையில் முதலீடு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இப்போவே வந்து அந்த முதலீடை தொடங்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வாங்க வேண்டும், எதையுமே பல்காக வாங்கிடக்கூடாது. ஸோ உங்களுடைய முதலீட்டு காலம் அப்படிங்கிறது பத்து வருடம் இருபது வருடம் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் இப்போவே அது எதை வேணால் இருக்கலாம், தங்கம் மட்டும் இல்லை, ஷேராக கூட இருக்கலாம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாம். நல்ல நேரம்லாம் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. இன்றைக்கே நல்ல நேரம் தான். ஸோ இன்னிலேருந்தே வாங்கலாம். ஆனால் பல்க்கு பல்காக வாங்கக்கூடாது. பலரும் வந்து இந்த விலை ஏற்றத்தின் போது பண்ண தப்பு என்ன அப்படின்னா, போயிட்டு அஞ்சு சவரன் பத்து சவரன் இருபது சவரன் அவசர அவசரமாக வாங்கினாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலையில நம்ம எப்போதுமே இருக்கக்கூடாது. எனக்கு இவ்வளோ தங்கம் தேவை, இருபது ஆண்டுகள் கழித்து எனக்கு இவ்வளோ தங்கம் என்கிட்ட இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, அந்த மொத்த தங்கத்தை இருபதால் வகுத்து ஒரு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு எனக்கு இவ்வளோ தங்கம் தேவை, ஒரு வருடத்தை வந்து ஒரு வருடத்துக்கு தேவையான தங்கத்தை வந்து பன்னெண்டால் வகுத்து எனக்கு ஒரு மாதத்துல இவ்வளோ தங்கம் தேவை, இப்படி கணக்கு போட்டு வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு கூட வாங்கலாம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டிப்பையும் பயன்படுத்திக்கோங்க, கொஞ்சமாக வாங்கி வாங்கி வைக்கலாம். ஆனால் ஷார்ட் டேர்மில் ஒரு வருடம் இரண்டு வருடத்தில் நான் ப்ராஃபிட் பார்க்கணும், உடனே வாங்கி அதை விற்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வந்து ஸ்டெபிளைஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்க தொடங்கலாம். ஏன்னா இப்போ வந்து இறங்கியிருக்கிற இறக்கம் மறுபடியும் மிக வேகமாக எழுந்து வரும் அப்படிங்கிறது வந்து உறுதி கிடையாது. ரொம்ப அதிக அளவில் நம்ம வளர்ச்சி வந்துருச்சு, தங்கத்தோட வளர்ச்சி வந்துருச்சு. ஸோ அப்படிங்கும்போது அந்த டாப்ல இருந்து கீழே போவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனடியாக ஒரு வருடம் இரண்டு வருடத்தில் நான் வாங்கி வைத்து லாபம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். இல்லை என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, எனக்கு இந்த டிப்பை பயன்படுத்தி நான் கண்டிப்பாக வாங்கணும், வாங்கி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் மறுபடியும் இது வந்து டபுள் ஆக போகுது ட்ரிபிள் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சில ஃபேக்டர்ஸை வந்து கண்காணிக்க சொல்கிறேன். நீங்கள் அந்த ஃபேக்டர்ஸ்லாம் சரியாக பொருந்தி வந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்கி லாபம் பாருங்கள். இது வந்து புதுசாக ஒரு ஃபேக்டர் கிடையாது. நான் முதலில் இந்த வீடியோவோட முதலில் சொன்ன பகுதி தான். நம்ம சில பேராமீட்டர்ஸை செக் பண்ணணும். முதல் பேராமீட்டர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸோட ஃபெடரல் ரிசர்வ் ரேட் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். அவங்க வந்து ரேட்டை கம்மி பண்ணாங்கன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம். ஏன்னா நம்ம முதல்ல பார்த்த மாதிரி எப்போல்லாம் அந்த ரேட் வந்து கம்மியாகுதோ கோல்டு ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் ரேட்டு கம்மியாக பண்ணாங்க சரி, இல்லை கம்மி பண்ணுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் கோல்டை வாங்கலாம் ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் பார்ப்பதற்காக. அதுக்கப்புறம் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸை வந்து நீங்கள் கண்காணித்துட்டே இருக்கணும். ஸோ நம்ம முதலில் பார்த்தது போல் எப்போல்லாம் யூஎஸ் டாலர் வந்து வலிமை பெறுதோ அப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு கம்மியாகும். அதே மாதிரி எப்போல்லாம் யூஎஸ் டாலர் வந்து வலிமை குன்றுகிறதோ கோல்டோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த நீங்கள் யூஎஸ் ப்ரைஸ் யூஎஸ் டாலர் இண்டெக்ஸை வந்து கண்காணிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்கும். மூணாவது வந்து இதுவும் நம்ம கண்காணிக்கக்கூடியது தான். முதல் பாயிண்டோட தொடர்புடையது தான். யூஎஸ் பாண்டோட ஈல்டு எவ்வளோ அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அந்த கிராஃப் வந்து மேலே போதா கீழே போதா அப்படின்னு பார்க்கணும். இதுவும் சேம் கான்செப்ட் தான். இந்த ஈல்டு வந்து நமக்கு குறைவாக கிடைக்கும் அப்படின்னா பாண்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா பாண்டோட விலை வந்து கம்மியாகும். ஸோ எல்லாமே வந்து இன்வெர்ஸ்லி கனெக்டட் டு கோல்டு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் இறங்குனா தான் கோல்டு வந்து ஏறும், கோல்டு ஏறிச்சுன்னா இதெல்லாம் இறங்கும் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஈல்டை நீங்கள் கண்காணிச்சுட்டே வந்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு ஷார்ட் டேர்மில் ப்ராஃபிட் பண்ணலாமா கோல்டில் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ நாலாவது நீங்கள் எதை பார்க்கணும் அப்படின்னா குளோபல் இன்ஃப்ளேஷன் ட்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் பாருங்கள். உலக அளவில் வந்து பணவீக்கம் வந்து மிக அதிக அளவில் உயர்ந்துட்டு போச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த கோல்டோட ப்ரைஸும் அதோட தாக்கத்தை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் அதையும் கண்காணிக்க வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக அகெயின் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது, உலகத்தில் வந்து போர் சூழல்கள் இருக்கா, பதட்டமான சூழல் இருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அது இருந்தது அப்படின்னா நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஷார்ட் டேர்மில் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஸோ இந்த ஐந்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்தால் மட்டும்தான், இதில் ஒரு தெளிவு கிடைத்தால் மட்டும்தான் நீங்கள் ஷார்ட் டேர்மில் கோல்டில் பணத்தை முதலீடு பண்ணி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் லாபம் பார்க்க முடியும். இதெல்லாம் பார்க்கறதுக்கு சலிப்பாக இருக்குதுன்னா இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியாது அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் ஷார்ட் டேர்மில் கோல்டில் வந்து முதலீடு பண்ணி ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா கோல்டை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிளாஸாகவே உலக அளவில் ஏற்றுக்கொள்வது கிடையாது. இது இந்தியர்களுக்கு தான் மிக ஒரு கவர்ச்சியான ஒரு அசட் கிளாஸ். பட் உலக அளவில் அப்படி கிடையாது. ஸோ இதெல்லாம் பற்றி எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னா தயவு செஞ்சு ஷார்ட் டேர்மில் நீங்கள் ஈடுபடாதீங்க. லாங் டேர்மில் நான் சொன்னது மாதிரி இந்திய சூழலில் நம்ம தங்கத்தை வந்து நிராகரிக்கவே முடியாது. அவர்களெல்லாம் இப்பொழுது இருந்தே வாங்க தொடங்கலாம். இப்போ வந்து நம்ம ஏன் தங்கம் விலை குறைஞ்சிருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம போன பா பார்த்த செக்ஷனோட தொடர்ச்சியாக தான் நம்ம இதை வந்து பார்க்கணும். ஏன்னா தங்கம் விலை ஏ எப்படிலாம் குறையும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், போன பகுதியிலேயே சொல்லிட்டேன். அப்போ இப்போ இப்போ தங்கம் விலை குறைஞ்சிருக்குன்னா இதெல்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பேரலாக செக் பண்ணி பார்க்கறதுக்கு இந்த செக்ஷன் வந்து உங்களுக்கு உதவும். ஸோ தங்கம் தற்போது குறைந்து இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், முதலில் டாலர் வந்து ஸ்ட்ரென்தனாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ரேட் கட்ஸ் வந்து ரொம்ப வேகமாக பண்ண போகிறதில்ல. இப்போ சமீபத்தில் கூட ரேட் கட் பண்ணாமல் தவிர்த்திருக்காங்க. So rate cut slow down ஆகிறதுனால இப்போ டாலர் வந்து ஸ்ட்ரென்த் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது அதனால தான் இது ஒரு முக்கியமான காரணம் கோல்டில் வந்த ஒரு டிப்புக்கு. அடுத்தது வந்து பாண்டோட ஈல்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அப் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ நம்ம முதலே பார்த்த மாதிரி எப்போல்லாம் பாண்டோ பாண்டோட ஈல்டு வந்து அதிகமாகுதோ எல்லாரும் அதில் தான் வந்து பணத்தை முதலீடு பண்ணுவாங்க. ஸோ இப்போவும் அதுதான் நடந்திருக்கு. அந்த வகையில் கோல்டு வந்து குறைவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்திருக்கு. அடுத்தது எந்த ஒரு அசட் கிளாஸ் வந்து உச்சத்தை தொட்டாலும் அதுலேருந்து எல்லாருமே ப்ராஃபிட் கொஞ்சம் புக் பண்ணுவாங்க. ஸோ அது இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். அது இப்போ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ உச்சத்தை தொட்டதுக்கப்புறம் ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் இறங்குவது அப்படிங்கிறது வந்து இந்த ப்ராஃபிட் புக் மூலமாகவே நடக்கும். ஸோ இதுவும் வந்து காரணியாக இருக்குது. ஸோ கடைசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருந்த ஒரு பதட்டமான சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக இந்தியாவோட ட்ரேடு ட்ரீட்டியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. ஸோ இதை இந்த பதட்டம் குறையும் போது, இந்த ஃபியர் குறையும் போது ஆட்டோமேட்டிக்காகவே கோல்டோட ப்ரைஸும் கம்மியாக தான் ஆகும். ஸோ அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஸோ நம்ம சென்ற பகுதியில் பார்த்த எல்லா விஷயமும் இப்போ நிகழ்த்த நிகழ்காலத்தில் நடந்துட்டு இருக்கு, ஃபேக்டாகவே நம்ம கண்ணு முன்னாடி இருக்குது. அதனால தான் தங்கத்தோட விலை குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபைனலாக இந்த டிப் அப்படிங்கிறது வந்து டெம்பரவரியாக மீண்டும் மேலே போகுமா அப்படிங்கிறதும் நமக்கு தெரியணும். இல்லை இதுலேருந்து கீழே ரொம்ப கீழே போகுமா அப்படிங்கிறது வந்து பலரும் கேட்கிற ஒரு விஷயமா இருக்கும். இப்போ இருக்கிற ஸ்டேஜ்லேருந்து மிக அதிக அளவில் கீழே போகிறதுக்கான வாய்ப்பு வந்து மிக குறைவாக தான் இருக்குது. சரி, அதெல்லாம் விடுங்க சார், நாங்கள் வாங்கலாமா கூடாதா அப்படின்னா, நம்ம இந்தியர்களை பொறுத்த வரைக்கும், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு நீண்ட கால அடிப்படையில் வாங்குகின்ற ஒரு முதலீடு. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த டிப்பை பயன்படுத்தி நீங்கள் கொஞ்சம் வாங்கலாம். தங்கத்தில் தான் நான் முதலீடு பண்ணுவேன், தங்கம் வந்து ஒரு பத்துலேருந்து இருபது சதவீதம் தான் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருக்கணும்னு சொல்கிறோம். ஸோ அதற்கு உட்பட்ட ஒரு தொகை தான் நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டிப்பையும் பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க தொடங்குங்க. ஸோ அப்படி வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல ப்ரைஸாகவே உங்ககிட்ட இருக்கும். தங்கம் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டு இன்னும் கீழே போகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. எந்த அசெட் கிளாஸாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைன்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஒரு அழகான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜி போட்டு அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். சரியான இடத்துல எக்ஸிக்யூட் பண்ண வேணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்புகளை எல்லாம், நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு அப்படிங்கிறது நேரம்தான், காலம்தான், அதை வந்து நம்ம வீணடிச்சிடுவோம். ஸோ அப்படி வீணடிக்கவே கூடாது. இப்போ இருக்கிற டிப்பையும் பயன்படுத்திக்கோங்க. தொடர்ந்து நீண்ட கால அடிப்படையில் தங்கத்தில் முதலீடு செய்யலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் கொடுங்க. அது தனிப்பட்ட வீடியோவாகவும் நாங்கள் போடுறோம். நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.